சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. சபரிமலையில் நடக்கிற niraiputhiri Pooja என்றால் என்ன அப்படிதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சபரிமலையில் மகர மண்டல காலங்கள் எவ்வளோ விசேஷமானதோ அதே போல் நிறைபுத்திரி பூஜையும் விசேஷமானது. இந்த நிறைபுத்திரி அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் பொங்கல் டைமில் நம்ம எல்லா கோயிலையும் அறுவடை பண்ண நெற்கதிரில் சுவாமி படைச்சி அந்த நெற்கதிரில் உள்ள அரிசியை நம்ம பொங்கல் வச்சு சாப்பிடுவோம். அதே போல் கேரளாவில் உள்ள அனைத்து கோயில்களிலும் அந்த முதல்ல அறுவடை பண்ண நெற்கதிர்களை பகவானுக்கு படைச்சி அதுலேருந்து அரிசியை எடுத்து சமைச்சு அது பகவானுக்கு படைச்சி அங்குள்ள மக்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. இப்போ அந்த வைபவம் தான் சபரிமலை நடக்கு. சபரிமலை அருகில் உள்ள விவசாய நிலத்தில் விளைஞ்ச நெற்கதிர்களை பகவானுக்கு படைச்சி பின்பு அந்த நெற்கதிரில் உள்ள அரிசியை பிரசாதமாக்கி பகவானுக்கும் அங்கே வருகின்ற பக்தர்களுக்கும் வழங்குவாங்க. இது வருட வருடம் நடக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஜூலை 29, ஜூலை 30 ஆகிய 2 தேதியில் நடக்கு. ஆனால் ஜூலை 30 niraiputhiri Pooja எடுக்காங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க niraiputhiri பூஜையை கலந்து கொள்ளுங்க. இது போல் பல்வேறு தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.